சந்தியாராகம் சீரியல் எபிசோடுக்கான ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ரமோவில் ஜானகிக்கும் ரகுராமுக்கும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருமண விழாவை எப்படியாவது நடத்தி வைக்கணும் அப்படின்னு மாயாவும் மணியும் திட்டம் போடுறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மாயா மணி ரெண்டு பேரும் எப்படியாவது சீனுவை ஃபங்க்ஷனுக்கு வர வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பிளான் பண்ணுறேன் மாயா அப்படின்னு சொல்லி மணி ஃபோன் பண்ணி சீனுக்கிட்ட, இங்கே பாரு உன் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நீ வந்து உடனே பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எனக்கு வேலை இருக்குது நான் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சீனு சொல்ல, நீ வரலன்னு வச்சுக்கியா அவ்வளோதான் அவன் நிலமை இன்னும் மோசமாயிடும் அப்படின்னோடனே ஓடி வராரு சீனு. ஒட்டுமொத்த குடும்பமும் வீட்டில் இருக்காங்க. அப்போ சீனு, அம்மா உனக்கு ஒன்றும் இல்லையே, நல்லா இருக்கியா, நான் ரொம்ப பதறி போய் ஓடி வந்தம்மா அப்படின்னோடனே, என்னடா ஆச்சு என்ன சொல்கிற, நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்னோடனே, இல்லை அப்பா தான் என்ன உனக்கு உடம்பு சரியில்லைன்னு வர சொன்னார் அப்படின்னோடனே, இந்த மனுஷன் இப்படி தான் பண்ணுவார் அப்படின்னு நினச்சிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரகுராமுக்கும் ஜானகிக்கும் இன்றைக்கி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்யாண நாள், அதுக்கு தான் நான் வர வச்சேன் அப்படின்னு மணி சொல்ல, மாயா சீனுக்கிட்ட பேசுகிறாங்க. நல்லா இருக்கே சீனு அப்படின்னு கேட்க, வழக்கம் போல் சீனு வந்து மாயா கிட்ட சரியாக பேசவே இல்லை. அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. அப்போ ரகுராம் வந்து கரெக்டாக மாலையை ஜானகிக்கு போட்டுட்டு, ஜானகி மாலையை ரகுராமுக்கு போட்டு தாலியை எடுத்து போட போகிற நேரத்தில் கரெக்டாக அந்த இடத்துக்கு புவனேஸ்வரி வராங்க. ரகுராம் நிறுத்து அப்படின்னு சொல்லி உள்ளே வந்தோடனே, எங்கள் வீட்டு புள்ள கார்த்தியை கொலை பண்ணிட்டு இங்கே வந்து விசேஷம் வச்சுருக்கீங்களா, இங்கே எந்த ஒரு ஃபங்க்ஷனும் நடக்கக்கூடாது, உங்கள் வீட்டில் நல்ல காரியமே நடக்க நான் விட மாட்டேன் அப்படின்னோடனே கோவப்பட்ட ரகுராம் வந்து எந்திரிச்சு வந்து புவனேஸ்வரிகிட்ட, இங்கே பாரு, நீ முதல்ல வீட்டை விட்டு வெளில போ, அதை சொல்ல நீ யார், நீ இங்கே வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணன்னு வச்சுக்க அவ்வளோதான் அப்படின்னு ரொம்ப டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிச்சிடுறாரு. இதை பார்த்த புவனேஸ்வரி, உங்களெல்லாம் நான் நல்லா வாழவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஜானகிக்கு தாலியை வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து ரகுராம் வந்து போடுறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும்போது பத்மா மட்டும் இது எது அண்ணனும் அண்ணியும் பிரித்து வைக்கலான்னு பார்த்தா நம்ம நினச்சது எதுவுமே நடக்கலையே அப்படிங்கிற மாதிரி பார்வதியும் பத்மாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க.